Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கர்ய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். இவை முதலானவற்றாலே சாமான்யமான சாது ரக்ஷணத்தையும் ராமன் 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 என்று குடிகளிடம் எப்போதும் பேச்சுக்கள் உண்டாயின. ராமன் அரசாளுகையில் உலகமெல்லாம் ராமமயமாயிற்று என்றும் ஊர்வனவாக பிறந்தவையெல்லாம் கூட ராமனை பின்தொடர்ந்தன என்றும் தம்முடைய அழகாலும் நீர்மையாலும் தம்மை விட்டிருக்க மாட்டாதபடி திருத்தி மோட்சம் அளித்தார் என்று நேரே அவதார பிரயோஜனமான விசேஷ ரக்ஷணத்தையும் சொல்லுகையாலும் நல்லோரை காப்பதையும் ஸ்ரீராமாயணத்திலே கண்டோம். நல்லோர்க்கு விரோதிகளான தாடகை அவள் மைந்தரான சுபாகு மாரீச்சர்கள் முதலானார் கரன் தூஷணன் திரிசிரஸ் ராவணன் கும்பகர்ணன் முதலானாரை அழித்ததாலே தீயவரை காய்வதாகிற அவதார பயனையும் ஸ்ரீராமாயணத்தில் கண்டோம். இனி மூன்றாவது அவதார பயனாக கீதையில் சொல்லப்பட்ட தர்மஸ்தாபனத்தையும் அதாவது அறத்தை நிலைநிறுத்துதலையும் இவ்விதிகாசத்தில் காண்கிறோம்.
ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை. ராமாயனும் மந்திரம் வாழ்வின் நெறிமுறை. ராமச்சரிதம் அது வாழ்வின் வழிமுறை ராமாயணும் மந்திரம் வாழ்வின் நெறிமுறை ராமச்சரிதம்.